WASIM AKRAM, WaqarYounis பணத்திற்காக எதையும் செய்வார்கள். கடுமையாக விமர்சித்த பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன். சாம்பியன்ஸ் டிராபியில் பாகிஸ்தான் அணியின் மோசமான தோல்விக்கு பிறகு முகமது ரிஸ்வான் தலைமையிலான பாகிஸ்தான் அணியை விமர்சித்த கிரிக்கெட் ஜாம்பவான்கள் வாசிம் அக்ரம் மற்றும் வாக்கர் யூனிஸை மறைமுகமாக பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன் ரஷீத் லத்தீப் விமர்சித்துள்ளார். போட்டியின் போது ஒளிபரப்பு நிகழ்ச்சிகளுக்காக ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் தங்கியிருந்ததால் அக்ரம் மற்றும் யூனிஸை துபால் கே லேண்டே துபாயைச் சேர்ந்த சிறுவர்கள் என்று குறிப்பிட்டு அக்ரமும் யூனிஸும் பணத்திற்காக எதையும் செய்வார்கள் என்று லத்தீப் மறைமுகமாக சாடியுள்ளார். 90களின் முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் பாகிஸ்தான் கிரிக்கெட்டிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அவர்களின் ஈடுபாடு அணியின் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பதாகவும் லத்தீப் முன்பு கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, கிமியா பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.